கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் 3 நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரே வசனத்தை கூட காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். அது மத்தேயு 7ஆம் அதிகாரம் 15வது வசனம். ஏசப்பா சொல்றாரு, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையா இருங்கள் அப்படின்னு சொல்றாரு. எப்ப சொல்றாருன்னா, பரலோகத்தின் வழி வாசல் இதெல்லாம் பத்தி பேசிட்டு அடுத்து உடனே வராரு, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு நீ எச்சரிக்கையா இருக்கணும்பா சொல்லிட்டு எப்படி எச்சரிக்கையா இருக்கணுங்கிற மிகப்பெரிய ஹிண்ட்டை கொடுக்குறார். என்ன ஹிண்ட் அப்படின்னா, இவங்க ஆட்டு தோலை போத்தி இருக்கிற ஓநாய்கள்பா அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா உள்ள இவங்க ஓநாய்கள் தான், வெளியில ஆட்டு தோல் போத்தி இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஹிண்ட் தரார். ஓநாய்ங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா பழைய மனுஷனை குறிக்கும். அதாவது மாறாத மனிதன், மாறாத சுபாவங்கள், மண்ணுக்குரிய காரியங்கள், மாம்சத்தின் கிரியைகள், மாறாத காரியங்கள் இருக்கும்ல, இவைகளை ஓநாய்க்கு நம்ம ரெஃபரன்ஸாக நம்ம கொடுக்கலாம். ஆடுக்கு ரெஃபரன்ஸாக எதை கொடுக்கலாம்னா, மாற்றப்பட்ட கிறிஸ்துவின் சிந்தை உடைய கிறிஸ்துவின் அன்பினால் நிரப்பப்பட்டிருக்கிற ஒருவருக்கு நம்ம ஆடை ரெஃபரன்ஸாக சொல்லலாம். இங்கே ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பழைய மனுஷன் உள்ள அப்படியே இருப்பான்பா, ஆனால் மேலே கிறிஸ்துவின் அன்பு போல கிறிஸ்துவிற்குரிய சில நற்குணங்களை மேலே போர்வையாக போத்திருப்பாங்கப்பாங்கிறார். இதுக்கு ஒரு ஹிண்ட் என்னன்னா, இதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரம் என்னன்னா, உடனே ஆண்டவர் எதை பற்றி பேசுறாருன்னா, அவர்களை நீங்கள் கனிகளினாலே அறிவீர்கள் அப்படின்னு சொல்றார். ஆவியின் கனி என்னென்ன? அன்பு, சமாதானம், சந்தோஷம், நற்குணம், விசுவாசம், இச்சை அடக்கம், சாந்தம், இவைகள் எல்லாம் ஆவியின் கனி நம்மளுக்கு தெரியும். நாம என்ன யோசிப்போம்னா, இந்த கள்ள தீர்க்கதரிசிகள் அப்படின்னு சொல்லிட்டாலே இந்த ஆவியின் கனிக்கு அப்படியே ஆப்போசிட்டா நடப்பாங்கப்பா, அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இவங்க கள்ள தீர்க்கதரிசிகள் அப்படின்னா கண்டே பிடிக்க முடியாது நீங்க. ஏன்னா ஏசப்பா ரொம்ப தெளிவா சொல்றாரு, உள்ள வந்து பழைய மனுஷன் இருப்பான், ஆனா வெளியில புதிய மனுஷனுக்குரிய சில குணநலங்களை போர்வையா போத்திருப்பான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க அந்த உபதேசம் பேசுறாங்க சாம், இந்த உபதேசம் பேசுறாங்க, என்ன உபதேசம் பேசினா நீ கள்ள உபதேசம்னு சொன்னா கூட அவங்க கிட்ட கனியை என்னால் பார்க்க முடியுது. என்ன கனி? அன்புங்கிற ஒரு கனி பார்க்க முடியுது. அவங்க ரொம்ப அன்பா இருக்கிறாங்க, அவங்க ரொம்ப பொறுமையா இருக்கிறாங்க, அவங்க கிட்ட ஒரு விசுவாசத்தை என்னால் பார்க்க முடியுது, அவங்க கிட்ட ஒரு சாந்தத்தை பார்க்க முடியுது. இதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு போர்வைன்னு. ஏன்னா ஒரு கள்ள தீர்க்கதரிசிக்கு ஏதாவது இந்த 9ல 1 2 இருக்கும், அதை போர்வையா போத்திப்பான் மேலே. ஆனால் நல்ல தேவ பிள்ளைக்கு அடையாளம் என்ன தெரியுமா? 9 கனிகளும் ஆவியின் கனியில் அந்த 9 குணநலங்கள் இருக்கே, இது 9ம் உள்ள இருக்கும். அதுக்காக அவங்க பிரயாசப்படுவாங்க, அதுக்காக ஆவியானவருடைய துணையை நாடுவாங்க. அவங்களுடைய உள்ளான மனுஷனை மாற்றுகிறதற்கு அவங்க ஆவியானவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டே இருப்பாங்க. அதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் யார் கள்ள தீர்க்கதரிசி, யார் நல்ல தேவ மனுஷன். நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆண்டவர் நம்மளுக்கு ஆடோட போர்வையை போத்திக்கன்னு சொல்லலை, ஆடா மாறுன்னு சொன்னார். அதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும் யார் கள்ள தீர்க்கதரிசி, யார் நல்ல தேவ பிள்ளைங்க. இந்த செய்தியை கேட்டதற்கு நன்றி. உங்களுடைய 3 நிமிஷத்திற்கு நன்றி. இது ஆசீர்வாதமாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். I'll see you in another video. And the love, the grace and the protection of God be with us. Amen. God bless you.